கொடுக்கல் வாங்கல், வீட்டு நினைவுகள் எல்லாத்தையும் தூக்கி முதுகுக்கு பின்னால போட்டுட்டு அல்லாஹு அக்பர். மனசை ஒரு அல்லாஹ் மிகப்பெரியவன், அதுக்கு முன்னால எதுவுமே பெருசு கிடையாது என்றால் மிக குயிக்கா சோட்டா அவனுடைய மன ஒருநிலைப்படுது. அவனுடைய பார்வை ஒரு இடத்துல இருக்குது. அவன் இப்ப ரிலாக்ஸா நின்றுகிட்டு இருக்கிறான். இவனுடைய மனசு கலைஞ்சு போகாம அங்கே துவாக்களை ஓதிக்கொண்டிருக்கின்றான். அவன் அங்கே தக்பீர்ல ஓதுகிறான். என்ன ஓதுறான்? வஜ்ஜஹது வஜ்ஹிய லில்லதி என்ற அதுல என்ன சொல்றான்? இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய வஜ்ஹிய லில்லதி என்ற அதுல என்ன சொல்றான்? வணக்கங்கள், நாம் வாழ்வது சாவது எல்லாம் அல்லாஹ்வுக்காக, எல்லாம் அல்லாஹ்வுக்காக. இந்த மனசு அப்படியே ஒருநிலைப்படுத்துறான். தொழுகையில சமி அல்லாஹு லிமன் ஹமிதாண்டு நாம ஓதுறதுல ஒண்ணு இருக்குது. என்ன நாங்க ஓதக்கூடிய அதுல வந்து என்ன சொல்றோம் நாங்க? லா மானிய லிமா அத்தைத வலா முஅத்திய லிமா. என்ன சொல்றோம் நாங்க? மனஅத்தங்கிறத ஓதுறோம். தந்ததை அல்லாஹ் தந்ததை எடுக்கிறதுக்கு யாரும் கிடையாது, அல்லாஹ் எடுத்து அதை கொடுக்கறதுக்கு எவனும் கிடையாது. எவ்வளவு நம்பிக்கையோடு நாங்க அந்த தொழுகையில நிக்கிறோம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு கவுன்சிலிங் கட்டாயம் செய்யணும். 5 நேரம் நம்ம தொழுதுகிட்டு இருக்கிறோம்னு சொன்னா நம்முடைய கஷ்டங்கள், பாரங்கள், வேதனைகள் எல்லாம் களைஞ்சுக்கிட்டு இருக்குது, மனது துப்புரவடைஞ்சுக்கிட்டு இருக்குது என்கிறத நாங்க பாக்கிறோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களை, இது மாதிரி மனது துப்புரவடைஞ்சுக்கிட்டு இருக்குது என்கிற இன்னொரு கவுன்சிலிங்க இவங்க செய்வாங்க. நான் சொன்ன மாதிரி அப்படியே உட்கார வச்சுட்டு எல்லாரையும் அப்படியே கண்ணை பொத்த வச்சுட்டு நம்பர் கவுன்சிலிங் பண்ணுவான், அல்லது மியூசிக்க போட்டு விடுவான். இப்ப நம்பர் சொல்றாரு, உங்களோட மனதில் இருக்கக்கூடிய வேதனைகள் எல்லாம் குறைஞ்சுக்கிட்டே இருக்கும், உங்களுடைய முழு உடம்பும் அப்படியே ரிலாக்ஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்படி சொல்லுவான். சொல்லிட்டு என்ன சொல்லுவான் தெரியுமா? 1 2 இப்படி கொடுப்பான் கவுன்சிலிங். பாருங்க, அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து ரஅத் 27, 28, 29வது வசனங்களை என்ன சொல்றான் தெரியுமா? அல்லதீன ஆமனு வதத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ் அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹ்வை நினைவு கூறுவதனால் நிம்மதி இருக்கிறது. அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய நினைவில் திக்ரில் நிம்மதி இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். என்ன திக்ர் செய்தது? ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட ஒரு முறை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்க போறாங்க, ரசூலுல்லாஹ்வை சந்திச்சு அவங்களோட வேலை பளுவை குறைக்கிறதுக்கு ஒரு அடிமையை கேட்கறதுக்காக வேண்டி போறாங்க. ரசூலுல்லாஹ் இல்ல அப்ப வீட்டுல. ஆயிஷா நாயகிட்ட கேக்குறாங்க, வந்ததுமே தந்தை கிட்ட எத்தி வச்சுடுங்க, நான் வந்து வேலை பளுவை குறைக்கிறதுக்கு ஒரு அடிமையை கேட்டதாக சொல்லி வைத்து விடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அது பின்னால ஃபலம்ம ஜா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்பரத்துஹு ஆயிஷா பிமஜி ஃபாத்திமா. இப்ப ரசூலுல்லாஹ் வந்தோடனே ஃபாத்திமா நாயை வந்த விஷயத்தை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா உடனே எத்தி வச்சுட்டாங்க. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, தன்னுடைய மகளுக்கிட்ட வராங்க. எவ்வளவு நேரத்துல வராங்கன்னு சொன்னா ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லி காட்டுறாங்க, நாங்க படுக்கைக்காக விரிப்பை போட்டு அதுல உட்கார்ந்துட்டோம், நாங்க தூங்குறதுக்கு ரெடி ஆகுறோம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தாங்க. வந்து அவர் வந்தோடனே நாங்க அவரோட பேசுறதுக்காக எழும்புறோம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஃபகஅத பைனனா ஹத்தா வஜது பர்த கதமிஹி அலா சத்ரி, ரெண்டு பேருக்கு நடுவுல வந்து ரசூலுல்லாஹ் உட்கார்ந்துகிட்டாங்க. அவருடைய இரவு நேரத்துல குளிர் பகுதியில வந்ததுனால அவருடைய பாதத்துல இருந்த குளிரை நாங்க உணர்ற அளவுக்கு நெருக்கமா எங்க ரெண்டு பேருக்கு நடுவுல வந்து உட்கார்ந்துட்டாங்க. மகளும் மருமகனும் வந்து உட்கார்ந்து சொன்னாங்க, உங்க ரெண்டு பேருக்கும் நான் ஒரு விஷயத்தை கற்றுத்தாரேன், அது நீங்க என்ன கிட்ட வந்து கேட்டு வந்தீங்களே அடிமை, அதை விட உங்களுக்கு பிரயோசனமா இருக்கும். என்ன விஷயம் தெரியுமா? நீங்க ரெண்டு பேரும் 34 தடவை அல்லாஹு அக்பர் சொல்லுங்க, 33 தடவை சுபஹானல்லாஹ் சொல்லுங்க, 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. ஃபஹுவ கைருன் லக்குமா மின் காதிம், இது உங்களுக்கு ஒரு வேலையால் இருப்பதை விட சிறந்ததாகும் என்று சொல்லி கொடுக்குறாங்க. தூங்க போனா நீங்க அல்லாஹு அக்பர் 34 தடவை, சுபஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை சொல்லுங்க, இது ஒரு வேலையால் உங்களுக்கு இருக்கிறத விட சிறந்ததாகும் என்று சொல்லி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, அதுக்கு பின்னால வேலை செய்த களைப்புகளோடு நான் இதை திக்ர் செய்து விட்டு தூங்குவேன், காலையில என்னுடைய மேல் வருத்தம் எல்லாம் அப்படியே போயிருக்கும். இதை அன்றைக்கு நிரூபித்து காட்டி கவுன்சிலிங்கில் மேல் வருத்தம் குறையும், நாங்க கவுன்சிலிங் பண்ணினா அவங்களோட மேல் ரிலாக்ஸ் ஆகும், உங்களுடைய வேலை பழுவெல்லாம் கலைந்து போகும், உள்ளத்துக்கு அமைதி கிடைக்கும் சொல்லி இன்னைக்கு காசு வாங்கிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இஸ்லாமிய மார்க்கத்துல நமக்கு ஒரு கடமையா இம்மையிலும் மன்னன் மறுமையிலும் பிரயோசனம் தரக்கூடிய ஒரு அமைப்பில இந்த நிம்மதியை தந்துகிட்டு இருக்குதுங்கிறத நாங்க மறந்து விடக்கூடாது. இன்னொரு விஷயத்தை நாங்க புரிந்து கொள்ள வேண்டும் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களை. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? ஒரு மனிதனுக்கு கவலைகள் வேதனைகள் கூடிக்கிட்டு இருக்குமாக இருந்தால், ஒரு மனிதனுடைய வேதனை கூடி போயிட்டு இருக்குதுன்னு சொன்னா அந்த வேதனைய அந்த கவலையை வந்து யாருக்கிட்டையாவது சொன்னா கொஞ்சம் நிம்மதி அப்படி இருக்கிறத நாங்க பாக்கிறோம். அதாவது வேதனைகளை அடுக்கி அதை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு முதல்ல ஏற்படக்கூடிய ஒரு நோய் என்ன தெரியுமா? மூச்சு விட முடியாம துடிப்பாங்க. மனசுக்குள்ள வேதனையை வச்சுட்டு சிலருக்கு நோய் வரும், மூச்சு விட முடியாம துடிப்பாங்க, நெஞ்ச பொத்திட்டு கீழே விழுந்துருவாங்க. நாங்க உடனே ஆட்டோ பிடிச்சி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வைத்துறோம். அங்க டாக்டர் போய் எல்லாம் பரிசோதனை செஞ்சு பார்த்துட்டு இவர் நடிக்கிறார், இவருக்கு நெஞ்சு வருத்தம் இல்லை, இவர் நடிக்கிறார்னு திருப்பி அனுப்பிவிட்டுருவான். அதை வந்து எம்பிபிஎஸ் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, என்ன நெஞ்ச பொத்திட்டு எந்த ஒன்றும் இல்லையே. ஆனா மூச்சு வர முடியாம துடிப்பான், மூச்சே எடுக்க முடியாம அழுவான். இதை எப்படி பரிசோதனை செஞ்சு பார்க்கறதாக இருந்தால், மூச்சு விட முடியாம துடிக்கிற ஒருத்தர் மனநோயால் துடிக்கிறாரா அல்லது உடல் நோயால் துடிக்கிறாரா நீங்க சோதிச்சு பார்க்கணுமா இருந்தா, மூச்சு விட முடியாம அவங்க துடிச்சிட்டு இருக்கிற நேரத்துல நாக்கள் வெளியில போட சொல்றது, நாக்க நீட்டுங்கிறது. அப்ப உண்மையான இதய நோயில வந்து மூச்சு மாரடைப்புல வந்து துடிக்கிற ஒருத்தர் வந்து நாக்க நீட்ட மாட்டார், அவரால் நாக்க வெளியில போட முடியாது. ஆனால் உளவியல் ரீதியில பாதிக்கப்பட்டவர் வந்து நாக்க வெளியில போட்டுருவார். இவங்க யாருன்னு சொன்னால் வேதனைகளை வெளியில சொல்ல முடியாம அடக்கி வச்சிட்டு இருந்தவங்களுக்கு தான் இந்த நிலை ஏற்படும். மாரடைப்பு, நெஞ்சுக்குள்ள இருறது, மூச்சை விட முடியாம துடிக்கிறது வந்து யாருக்கு ஏற்படும்? யாருக்கு ஏற்படும்? வேதனைகளை வெளியில சொல்லல அவங்க. அவங்களுக்குரிய மருத்துவம் என்ன தெரியுமா? அவங்ககிட்ட போய் அவங்களோட வேதனையை கேட்டு அதை பற்றி அவர்களிடத்துல விசாரிச்சு அவங்கள ஒப்பாரி வைத்து அழ வைக்கிறது தான். அளவிடணும், நல்லா அழாத அழாதங்க கூடாது, நல்லா அளவிடணும். அழு, நல்லா அழு, ஓ அழு அழுமா, அவனு வேதனையை சொல்லு, என்னகிட்ட சொல்லு, அழுன்னு சொல்லி அழ வச்சாதான் அது பின்னால் அந்த மூச்சு வருத்தம் வராது. இது வந்து அதுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து. ஆனா இவங்க வந்து வேதனைகளோட இருக்கிற நேரத்துல அதை யாருக்கிட்டையாவது சொல்லி அழுதுட்டாங்கன்னு சொன்னால் என்ன செய்யும்? நோய் குணமடைஞ்சிரும், அவங்களுக்கு அந்த மாரடைப்பு ஏற்படாது. இது இன்னொரு வகையில் அவனுக்கு பிரச்சனையாகவும் போகும். ஏன் தெரியுமா? இப்ப என்கிட்ட ஒருத்தர் வந்து, மனைவி வீட்டுல பெரிய பிரச்சனை, மனைவிக்கு எனக்கு சரியான தகராறு போயிட்டு இருக்குது இப்ப கொஞ்ச நாளா என்று சொல்லி அவருடைய வேதனை அள்ளி கொட்டி, நீங்க தான் இதை சொல்றது சரியா நாளுன்னு அள்ளி விட்டுருவார். சுமையெல்லாம் தூக்கி வச்சுட்டு அவர் இப்ப ரிலாக்ஸ் ஆயிட்டு, எனக்கு இப்பதான் கொஞ்சம் பாரம் குறைஞ்சிருக்கு மௌலவி என்று சொல்லி நம்ம கிட்ட ஒரு புத்திமதியை கேட்டு, நீங்க எல்லாம் இதை பொறுத்துக்கு போங்க, எல்லாம் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அல்ஹம்துலில்லாஹ், என்ன செய்யறது, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஒரு பொம்பளை தேய்க்கிற ஒரு கெடுதிக்காக அதை விட்டுறாதீங்க, ஏன்டா அதுல என்ன ஒரு நலவு இருக்குது அதை பாருங்கன்னாங்களே என்று அவரை புத்திமதி சொல்லி அனுப்பிவிட்டுரு. இப்ப எனக்கு இது பெரிய பாரமா இருக்க போகுது அவர் சொல்லிட்டு போனது. இவர்களுக்கு குடும்பத்துல இப்படி பிரச்சனை ஆமேங்கிறத என்னால வச்சிக்க முடியாது. என்னுடைய நண்பர் வருவார், தெரியுமா mohamed வைஃபுக்கு சரியான பிரச்சனை, பாவம் அந்த மனுஷன், அதை விட்டு அடிச்சிருவான். அங்க அவன் போய் 4 பேருக்கு விட்டுருவான். கடைசியாக இந்த கதை வெளியில பரவி இது ஒரு பிரச்சனையா மறுவா மாறிடும். mohamed க்கு வந்து ஊருக்கே ஒரு விஷயத்தை ஒல வச்சு விட்டானே பாவி, நான் இவன்கிட்ட சொன்னேனே எனக்கு பெரிய டார்ச்சரா இருக்காப்பான்னு வந்துருவான். இது ஒரு பெரிய பிரச்சனையா போய்த்துரும். இதே islam ஒரு தீர்வு சொல்லுது. என்ன தீர்வு?
அத்துஆ, பிரார்த்தனை செய்யறது. அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்வதாக புகாரி கிரந்தத்திலே பதிவாயிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். என்னிடம் பாவ மன்னிப்பு தேட காத்திருக்கின்றார், அவரை மன்னிக்க நான் காத்திருக்கின்றேன். அல்லாஹ் கேட்கிறான், நாங்க துஆ செய்யணும். அப்ப நம்முடைய மனசுல இருக்கிற பாரத்தை மௌலை கிட்ட தூக்கி வச்சா நாளைக்கு ஐலண்ட் பத்திரிகைக்கு வந்துடும். யாருக்கிட்ட தூக்கி வைக்கணும்? தஹஜ்ஜத்துல எழும்புறது, சாமத்துல எழும்புறது, அல்லாஹ்வுக்கிட்ட கையேந்துறது, அழுவுறது. எல்லாம் எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, நமக்கு தெரிஞ்ச பாஷையில அழுது துஆ கேளு, அல்லாஹ் கிட்ட கேளு. அல்லாஹ் கிட்ட கேட்கறதுல கஞ்சப்படாத. அல்லாஹ் அவனுடைய கசானாவுல குறை காண மாட்டான், கொடுப்பான். அல்லாஹ் கேளு, எவ்வளவு வேணும்னாலும் கேளு, கேட்டுக்கிட்டே இரு. அல்லாஹ் கிட்ட கேளு, என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ், நான் தப்பு செஞ்சுட்டேன் அல்லாஹ் கேளு. என்னுடைய குடும்பத்துல பிரச்சனை நடக்கியா அல்லாஹ், அந்த பெண்ணுடைய உள்ளத்துல நல்லெண்ணத்தை போடியா அல்லாஹ் கேளு. என்னுடைய குழந்தைக்கு படிப்பு செலவுக்கு இல்லையா அல்லாஹ், கஷ்டமா இருக்கிறியா அல்லாஹ், வசதி இல்லையா அல்லாஹ் கேளு. கடன் தொல்லையா இருக்கிறியா அல்லாஹ், இதை நிறைவேற்றியா அல்லாஹ் கேளு. மௌலைகிட்ட சென்ன ஆறுதல் வார்த்தை தான் கிடைக்கும், அல்லாஹ் கிட்ட சென்ன அதுக்கு பதில் கிடைக்கும். அல்லாஹ் ஏதோ ஒரு வகையில் அந்த முடிச்சு அவுப்பான். அல்லாஹ் சொல்லிட்டான், நான் கொடுக்க காத்திருக்கிறேன். இந்த பாரத்தை தூக்கி அல்லாஹ்வுல வைக்கக்கூடிய இந்த துஆ ஒரு கவுன்சிலிங். இந்த பிரார்த்தனை இருக்கிறத இது ஒரு கவுன்சிலிங். இதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருதுங்கிறத நாங்க புரிந்து கொள்ளணும். அடுத்து இன்னொரு கவுன்சிலிங், நம்ம எல்லாருக்கும் தேவையான ஒரு கவுன்சிலிங், ஈஸியாக நம்முடைய வேதனையை வெளியில வைக்கக்கூடிய ஒரு கவுன்சிலிங் ஒன்று இருக்குது. என்னது? அதுதான் மன்னிப்பு. மன்னிச்சு விட்டா முடிஞ்சுக்காத. மன்னிக்காட்டித்தான் அவனை கண்டாலாம் வேதனை வருது, மன்னிச்சு விடு. அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு சூரா அல் அராஃப் 119வது வசனத்துல சொல்கிற நேரத்துல ஹுதில் அஃபுவ வஅமுர் பில் உர்ஃப் வஅரித் அனில் ஜாஹிலீன். அல்லாஹ் சொல்றான், மன்னிப்பை எடுத்துக்கொள், நன்மையை ஏவு, மடையர்களை அறியாமையில் இருக்கிறார்களே அவர்களை பொருட்படுத்தாத என்று சொல்றான். இது ஒரு கவுன்சிலிங். அதாவது நமக்கு ஏதாவது தவறு செஞ்சவன மன்னிச்சு விடுறது. போ போ, இனிமே வந்து இந்த தவறு செய்த அவனை மன்னிச்சுட்டேன் போ. மன்னிச்சு விட்டா வேற எனக்கு அடிப்பண்டா உன்னை கண்டடத்தை வெட்டு வண்டாண்டு காத்துட்டு இருந்தா அவனுக்கு அடிக்கும் வரைக்கும் Nimmathi இருக்காது. அதான் மன்னிச்சு விட்டுட்டேனே நானு, அவன் போகட்டும் பாவம் செய்துட்டான், இவ்வளவு நாள் நம்மகிட்ட வேலை செய்தான், இன்றைக்கு தான் ஒரு தப்பு செஞ்சான், போகட்டும் முடிஞ்சாச்சு, மன்னிப்பு கொடுத்துட்டு நாம் நன்மையை ஏவுறது, நல்ல விஷயங்களை மக்கள் மத்தியில ஏவுற நேரம் நமக்கு ஒரு Nimmathi இருக்கு தெரியுமா? ஒரு பாவம் நடக்கிறத பார்த்துக்கிட்டு போனவன் மனசு குமுறிக்கிட்டு தான் இருப்பான். ஒருத்தனை சந்தியில 4 பேர் போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தால் நமக்கு போய் அடிக்க முடியாது. கற்பனையில போய் அந்த 4 பேரையும் அடிப்பான், நேரடியா போய் அடிக்க முடியாது. நம்ம கற்பனையில எனக்கிட்ட மட்டும் பலம் இருந்த அந்த 4 பேரையும் புட்டிக்கு நாரா கிளிப்பண்டான்னு போகணும். அதுல ஒரு Nimmathi இருக்குது இல்லையா நமக்கு?
அப்ப அவ ஒரு தப்பு நடக்கிற இடத்த நாம போய் தட்டி கேட்டுட்டோம்னு சொன்னால், ஒரு தப்பை தடுத்துட்டோம்னு சொன்னால், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கையால முடியுமா கையால, நாவால முடியுமா நாவால, கடைசி படித்தரம் மனசாலண்டாங்க. இந்த நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறது, அதுல ஒரு நிம்மதி. இந்த நேரம் பொங்கி எழுவான் அறிவிலி, அறியாதவன் வந்து பொங்கி எழுவான், அவனை பொருட்படுத்தாத, அது ஒரு கவுன்சிலிங். என்ன சொன்னாங்க? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வஅரித் அனில் ஜாஹிலி, இவனை பொருட்படுத்தாத, விட்டுடு. இது ஒரு கவுன்சிலிங். ஆக அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி இன்னும் நிறையவே கவுன்சிலிங்களை நிம்மதிக்கு வழியை islam சொல்லுது. நிம்மதிக்கு ஒரே ஒரு வழி ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்வதுதான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து நஹ்ல் 97வது வசனத்துல சொல்லி காட்டுறான். நம் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிம்மதியோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்து மறுமையில் வெற்றி பெற்ற கூட்டத்தோடு எழுப்புவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.